ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் பேராசிரியையோடு அந்த வாயாடி பெண் தயங்கி தயங்கி முன்னால் நடந்து செல்ல அவர்களை பின்தொடர்ந்து வந்தான் அனல்வேந்தன். பேராசிரியை கால் முடியாததால் அந்த பெண்ணின் தோளை பிடித்து கொண்டு மெல்ல மெல்லதான் நடந்து செல்கிறார். அனல்வேந்தன் அவர்களை நெருங்கவும் அவர்களது கல்லூரி மாணவ மாணவிகள் ஓடி வந்து இருவரும் தோளில் மாட்டியிருந்த பைகளை வாங்கிக் கொண்டனர். கால் இப்ப எப்படி என்று கேட்ட அந்த மாணவன் பின்னால் நடந்து வரும் அனல்வேந்தனை கண்டதும் வார்த்தைகளை இழுத்துக்கொண்டு குட் மார்னிங் சார் என்று கூறி மற்ற மாணவர்களையும் எச்சரிக்க ஏதேதோ பேச வந்த மாணவர்களும் வார்த்தைகளை விழுங்கிவிட்டு குட் மார்னிங் சார் என்றனர். அந்த வாயாடி பெண்ணின் மீது இருந்த கோபம் கண்களை மறைத்ததாலோ என்னவோ அவர்களது அந்த செயலை அனல்வேந்தன் கவனிக்க தவறினான். குட் மார்னிங் என்று கூறிவிட்டு அவர்களை தாண்டி சென்றான். காலை பற்றி விசாரித்த மாணவனை முறைத்த அந்த வாயாடி பெண், என்ன குணா இது, இப்ப எல்லாமே கைமீறி போயிருக்கும் கோபமாக கூற, சாரி மேம். குணா, நீ இப்படி சாரி மேம்னு சொல்லிட்டு பணிவா என் முன்னாடி நின்னா பாக்குற யாரா இருந்தாலும் கண்டிப்பா சந்தேகப்படுவாங்க. கால்மி கலை. நேத்தைக்கே நான் சொன்னேன்ல. Okay ma'am. திரும்பவும் மேமா? சரி, இனி யாரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம். நம்ம முதல்ல ரூமுக்கு போயிடலாம், அங்க போய் பேசிக்கலாம். அதன் பிறகு யாரும் ஒன்றும் பேசவில்லை. அனைவரும் அவர்களது அறையை அடைந்தனர். அறைக்குள் வந்ததும் கால் முடியாத அந்த பெண்ணை சூழ்ந்து கொண்டவர்கள், இப்ப கால் எப்படி இருக்கு கலை என்று கேட்க, பரவாயில்லைன்னு சொல்ல முடியாது. நேத்து மதியம் கால் தவறி விழுந்து கால் பிசகிடுச்சு. என்னால வர முடியாதுன்னு சொல்லி நீங்க யாரும் கேட்கவே இல்ல. லேசா சுளுக்கு தானே, அது சீக்கிரமா போயிடும். நாங்க இங்க எல்லார்கிட்டையும் நாங்க தான் முதல் பரிசை வாங்கிட்டு போவோம்னு சொல்லி வீம்படிச்சிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நீ வராம இருந்தா நமக்கு தேர்ட் பிரைஸ் கூட கிடைக்காது, எல்லாரும் நம்மள கேலி பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கெஞ்சுறீங்க. ஆனா என் வலி எனக்கு தானே தெரியும். இந்த காலை வச்சுட்டு டான்ஸ்ல ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்க முடியாது, ரொம்ப நேரம் நின்னு எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருந்தும் நீ வந்தே ஆகணும்னு சொல்லி அப்படி கெஞ்சுறீங்க. அதனால என்ன, இப்பதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுல. உனக்கு பதிலா நம்ம மேம் தானே எல்லாத்துலயும் கலந்துக்கிறாங்க. ஒரு மாணவி கூற, நல்லா சொல்லுவ பிரியா, இது வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல.
அந்த வாயாடி பெண் கேட்க, அது எப்படி மேம் வெளியில தெரியும்? உங்க பேரும் கலைவாணி, இவ பேரும் கலைவாணி, ரெண்டு பேருடைய இனிஷியலும் ஆர். உங்க அப்பா பேரு ராஜலிங்கம், இவங்க அப்பா பேரு ராஜலிங்கம். போதாததுக்கு ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தில இருந்து வரீங்க. கலை உங்க மாமா பொண்ணு. அப்புறம் இந்த காலேஜ்ல பேரு ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவங்க போட்டோ எதுவும் கேட்கல, அது நமக்கு பிளஸ்ஸா இருந்தது. ஆனா காலேஜ் ஐடி கார்டு கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க நம்ம காலேஜ்ல தான் படிச்சீங்க, ஆனா வருஷம் வேற. அதனாலேயே டூப்ளிகேட் கார்டை ரெடி பண்ணிக்கிட்டோம். இனி நாம எங்க சிக்க போறோம்? கண்டிப்பா சிக்க மாட்டோம். ஆனா தவளை தன் வாயால் கெடும் கேட்டிருக்கீங்கல்ல? நீங்க என்ன மேம் மேம்னு கூப்பிட்டு உங்க வாயாலேயே நம்மளை காட்டி கொடுத்துடுவீங்க. அப்புறம் அவ்வளோதான், பேப்பர்ல எல்லாம் நியூஸ் வரும், நம்ம காலேஜ் மானம் காத்துல பறக்கும். மத்தவங்களை சீட் பண்றதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. ஆனா நீங்க சொன்னீங்களே, இந்த காலேஜ் பாய்ஸ் உங்களை தேடி வந்து கிண்டல் பண்ணிட்டு போனாங்க. போன வருஷம் செகண்ட் தேர்டு வாங்கினவங்க எல்லாம் கூட வந்து உங்களை ரொம்ப ஏளனமா பேசிட்டு போனாங்க. பட்டிக்காட்டுல இருந்து வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸை தட்டிட்டு போறதா சொன்னீங்களாமே அப்படின்னு எல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்கன்னு சொல்லி என்ன உசுப்பேத்தி விட்டீங்க. அதனால மட்டும்தான் இப்படி ஒரு பிளான நான் போட்டேன். ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாலை நாங்க பார்த்ததே இல்லைன்னு டீச்சர்ஸும் ப்ரொஃபசர்ஸும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவு நான் குறும்பு பண்ணுவேன். ஆனா நானே ஒரு ப்ரொஃபசர் ஆனதுக்கு அப்புறமா என்னுடைய வாலை எல்லாம் சுருட்டி வச்சுட்டு பேசாம இருந்தேன். ஆனா நீங்க விட்டீங்களா? என் வாலை திரும்பவும் நீட்ட வச்சுட்டீங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வாங்கினவங்க மட்டும் இல்ல மேம், மத்த காலேஜ்ல இருந்து வந்தவங்க கூட எங்களை பார்க்கும் போதெல்லாம் நீங்களா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு போக போறீங்க அப்படின்னு கேட்டு ரொம்ப கிண்டல் பண்ணி எங்களை அவமானப்படுத்திட்டாங்க. அதனாலதான் கலை கால் முடியலன்னு சொல்லியும் கேட்காம நீ எப்படியாவது வந்து போட்டியில கலந்துக்கன்னு கெஞ்சணும் ஒரு மாணவி கூற, சரி விடுங்க, எல்லாருக்கும் வார்த்தையால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, செயலால அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்போம். சரி, கலையோட பேரை எதுல எல்லாம் கொடுத்திருக்கீங்க? டான்ஸ், பாட்டு, அப்புறம் குரூப் டான்ஸ், இது மூணுலயும் தான் கலை சேர்ந்திருக்கா. ஆனா மேம் இங்க வந்ததுக்கு அப்புறமா எல்லா போட்டியிலையும் ஒரு காலேஜ்ல இருந்து 2 பேர் கலந்துக்கலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்ததும் நாங்களும் எல்லா போட்டியிலையும் ரெண்டு ரெண்டு பேரை கொடுத்தோம். போன வருஷம் ஓவிய போட்டியில முதல் பரிசு வாங்கினது இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் கோகுல் கிருஷ்ணாவாம். அவன் ரொம்ப சூப்பரா ஓவியம் வரைகிறான் மேம், அதனாலேயே உங்க பேரையும் ஓவிய போட்டியிலையும் கொடுத்திருக்கோம். ஓவிய போட்டியிலையா? நான் ஓவியம் நல்லா வரைவேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது பிரியா? இல்ல மேம், நீங்க நம்ம காலேஜ்ல தானே படிச்சீங்க. என் அண்ணன் கூட உங்க கூட தான் படிச்சான். அவன் தான் நீங்க ஓவியத்துல புலின்னு சொன்னான். அந்த நினைவு இருந்தது, அதனாலதான் ஓவியத்துல உங்க பேரை கொடுத்தோம். அது காலேஜ் டேஸ்ல, அந்த டச் எல்லாம் விட்டுடுச்சு. இப்பெல்லாம் நான் ஓவியம் வரைகிறதே இல்ல. இப்ப ஓவிய போட்டியில கலந்துகிட்டேன்னா கண்டிப்பா 3வது இடம் கூட எனக்கு கிடைக்காது. மேம், நீங்க நினைச்சா கொஞ்ச நேரம் அப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டு நல்லா ஓவியம் வரையலாம். முன்னாடி வரைஞ்சிட்டு தானே இருந்தீங்க? முன்னாடி வரைஞ்சிட்டு இருந்தேன், ஆனா அதையெல்லாம் விட்டு 3 வருஷம் ஆச்சு. இல்ல மேம், நீங்க கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு தான் கிடைக்கும். அப்படின்னா 4 இடத்துல நான் போட்டி போடணும். 3 இடத்துல நீங்க போட்டி போடணும். ஒன்னு குரூப் டான்ஸ், நாங்க எல்லாரும் உங்க கூட இருப்போம். ஓகே ஓகே, நீங்க எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணுங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். கலை, நீயும் வா. சரிக்கா. கலையை கைதாங்கலாக அழைத்து கொண்டு 2 அடி எடுத்து வைத்த கலைவாணி, ராதா, பாத்ரூம் எங்க இருக்கு என்று கேட்டாள். மேம், அது கலைன்னு கூப்பிடு ராதா. ஓகே கலை, நான் வந்து காட்டுறேன். ராதா வழிகாட்டியாக முன்னே செல்ல இருவரும் அவள் பின்னால் சென்றனர். ஒரு அரை மணி நேரத்தில் மூவரும் திரும்பி வந்துவிட்டனர். ஒரு இருக்கையில் கலையை அமர்த்திய கலைவாணி, முதல்ல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பிராக்டிஸ் எடுத்துக்கணும். என்ன மேம்? ராதா கேட்க, இப்ப நீ என்ன மேம்னு கூப்பிட்டல, அத முதல்ல திருத்தணும். நான் முன்னாடி சொன்னேனே, தவளை தன் வாயால் கெடும்னு. அதே மாதிரி நீங்களே வாயை கொடுத்து மாட்டிக்க போறீங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்க என்ன கலைன்னு கூப்பிட்டு பிராக்டிஸ் பண்ணுங்க, இவளை மேம்னு கூப்பிட்டு பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா மத்த பிராக்டிஸ பாத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அவர்கள் தங்களுக்குள் பேசி கலைவாணியை கலை என்றும் கலையை மேம் என்றும் அழைக்க பழகி கொண்டனர். அதன் பிறகுதான் பயிற்சிகளில் ஈடுபட்டனர். சரியாக 9 மணி ஆன போது நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிவிட்டது. முதலில் பாட்டு போட்டி என்று அறிவிக்கப்பட கல்லூரியின் பெயர்களும் அறிவிக்கப்பட்டது. கலைவாணியின் கல்லூரி 25வதாக போட்டியிடுகிறது. அனைத்து போட்டிகளிலும் ஒரே ஒரு சுற்று மட்டும்தான். முதல் சுற்றிலேயே முதல் 3 இடங்களையும் தேர்வு செய்து விடுவார்கள். மற்றவர்கள் வெளியேற வேண்டும். உள்ளூர் மாணவர்கள் ஒவ்வொரு போட்டிக்கும் இருவராக வந்திருக்க வெளியூர் மாணவர்கள் 6 அல்லது 8 பேர் மட்டுமே அனைத்து போட்டிகளிலும் பெயர்களை பதிவு செய்திருந்தனர். பாட்டு போட்டி விரைவாகவே நடந்து முடிந்தது. குணா, கலைவாணி இருவரும் போட்டியில் கலந்து கொண்டனர். பரிசுகள் அறிவிக்கப்பட்டது. முதல் பரிசு லைட் ஆஃப் நாலேஜ் அக்னிவேந்தன், இரண்டாவது பரிசு அறிவாலயம் கலைவாணி, மூன்றாவது பரிசு பச்சையப்பன் ரஞ்சித். அறிவிப்பு வந்ததும் கலைவாணியும் குழுவும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். கலைவாணிக்கு இரண்டாவது பரிசு கிடைத்ததை கூட அனல்வேந்தன் மற்றும் செக்யூரிட்டி கமலக்கண்ணனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. என்ன சார் இது, இந்த பொண்ணுக்கு செகண்ட் பிரைஸ் கிடைச்சிருச்சே, செக்யூரிட்டி கவலையோடு கூற, என்ன பண்ண முடியும், திறமை இருக்கு, ரெண்டாவது பரிசை தட்டிட்டு போயிட்டா. இனி அடுத்தடுத்த போட்டிகள் இருக்குல்ல, அதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து போட்டிகள் நடைபெற லைட் ஆஃப் நாலேஜ், அறிவாலயம் இரண்டும் மாறி மாறி முதல் பரிசு, இரண்டாவது பரிசு என்று வாங்கி கொண்டே இருக்க, இதில் யார் முதலிடத்தை வென்று கலைமாமணி விருதையும் வெல்வார்கள் என்று யாராலும் கணிக்க இயலவில்லை. போட்டி அந்த அளவு கடுமையாக நடந்து கொண்டிருந்தது. இரு கல்லூரிகளும் ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல என்ற நிலையில் யாருக்கு வெற்றி கோப்பை என்று அறியும் ஆவல் அனைவரின் மனதிலும் மேலோங்கி இருந்தது. 2 நாட்கள் ஓடிவிட்டது. இன்று ஓவிய போட்டி நடைபெற இருக்கிறது. என்ன வரைவது என்று யோசித்தபடியே கேம்பஸை சுற்றி வந்து கொண்டிருந்தாள் கலைவாணி. அப்போதுதான் அவள் கண்களில் அந்த அழகான காட்சி சிக்கியது. அனல்வேந்தன் தன் தங்கை அக்னிவேந்தனுக்கு நடன பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறான். மற்ற மாணவர்கள் ஓரமாக நின்று அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் எடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் அழகு என்றால் அவ்வளவு அழகு. அவன் மிகவும் நளினமாக ஆடுகிறான். அதை கண்டு வியந்தவள் அவனது நடனத்தில் தன்னை மறந்து அங்கேயே அப்படியே நின்று விட்டாள். அவனது நடனத்தை மனமாற ரசித்தவள் சில பல காட்சிகளையும் மனதில் சிறைப்படுத்திக் கொண்டாள். ஒரு ஸ்டெப்பை எடுக்க அக்னி சிரமப்படுவதை கலை கண்டாள். அனல்வேந்தன் பல முறை அந்த ஸ்டெப்பை காண்பித்தும் அவளால் அதை சரியாக எடுக்க இயலவில்லை. அண்ணா, இந்த ஸ்டெப் எனக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு பதிலா கொஞ்சம் ஈஸியா இருக்கு, வேற ஏதாவது ஸ்டெப்பை காட்டு பிளீஸ்னா, என்னால முடியல. இதுல என்ன கஷ்டம் இருக்கு? நான் தான் எப்படி ஆடணும்னு காட்டுறேன்ல, அதே மாதிரி ஆடு. அது உங்களுக்கு வருது, ஆனா எனக்கு வரல. எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்குமே வரல. இதுக்கு பதிலா வேற ஏதாவது ஸ்டெப்பை போட்டு கொடுங்கண்ணா. சரி, உனக்கு எந்த ஸ்டெப் வருதோ அதையே இந்த இடத்துல நீ போட்டுக்க. ஆனா கடைசி வரைக்கும் நீ இந்த ஸ்டெப்பை பிராக்டிஸ் பண்ணு. இந்த ஸ்டெப் உனக்கு வந்தா இதையே இந்த இடத்துல எடு. சரிண்ணா. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தன் கல்லூரி மாணவர்களை பார்த்தவன், நீங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? குரூப் டான்ஸ பிராக்டிஸ் பண்ணுங்க. இல்ல நீங்க வேற ஏதாவது நிகழ்ச்சிகள்ல இருக்கீங்கன்னா அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்படி வாய் பார்த்துட்டு இருந்தா எப்படி? நமக்கு போட்டியா ஒரு காலேஜ் இருக்கு தெரியும்ல? ஃபர்ஸ்ட் பிரைஸ் நமக்கு கிடைக்கணும்னா கடுமையா உழைச்சுதான் ஆகணும். Okay sir. அந்த மாணவர்களும் தங்கள் பயிற்சியை தொடங்க பெரிய மைதானத்தின் ஓரத்தில் இருக்கும் மரத்தின் அடியில்தான் இந்த பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ரசித்தபடியே கலைவாணி நிற்க, அங்கு போடப்பட்டிருந்த இருக்கைகளில் ஒன்றில் வந்து அமர்ந்த அனல்வேந்தன் அருகில் கிடக்கும் இருக்கையில் இருக்கும் டவலை எடுத்து முகத்தை ஒப்பும் போதுதான் அந்த மரத்தின் பின்னால் சட்டென்று யாரோ மறைவதை கண்டான். யார் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் அதை பொருட்படுத்தவும் இல்லை. பயிற்சி எடுத்துக்கொள்ளும் மாணவர்கள் சரியான முறையில் பயிற்சி எடுக்கிறார்களா என்று கண்காணிப்பதிலேயே குறியாக இருந்தான். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.